அண்மைச் செய்தி வெளியாக இருக்கிறது. Chennai டிபி வளாகம் முன்பு பதினாறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மைச் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். Chennai டிபி வளாகம் முன்பாக பகுதி நேர ஆசிரியர்களுடைய பதினாறாவது நாள் போராட்டத்தில் பதினாறு போராட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். திமுக தேர்தல் வாக்குறுதி எண் நூற்று அறுபத்து ஒன்றை நிறைவேற்றக் கோரி பகுதி நேர ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் காவல்துறை இறங்கியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் குணசுந்தரி. குணசுந்தரி, பகுதி நேர ஆசிரியர்களுடைய போராட்டத்தை அடக்கும் வகையிலே கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சண்முகவேல். Chennai டிபிஐ வளாகத்தின் முன்பு பதினாறாவது நாளாக முன்னூறுக்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாக கொடுத்த வாக்குறுதி எண் நூற்றி எண்பத்தி ஒன்றின் படி பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். குறிப்பாக இவர்கள் கடந்த பதினைந்து நாட்களாகவே ஒற்றை கோரிக்கையான பணி நிரந்தரம் என்பது செய்யப்பட வேண்டும். குறிப்பாக பதினான்கு ஆண்டுகளாக பகுதி நேர ஆசிரியர்களாக பணியாற்றி வரும் பல்வேறு அரசு பள்ளிகளில் பணியாற்றி வரும் எங்களுக்கு பணி நிரந்தரம் என்பது செய்யப்பட வேண்டும் என்ற இந்த ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த ஆசிரியர்கள் அனைவரும் அனைத்து அரசு பள்ளிகளிலும் ஓவியம், இசை, கட்டிடம் போன்ற பல்வேறு துறைகளில் இவர்கள் பகுதி நேர ஆசிரியர்களாக கடந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வருகிறார்கள். ஆனால் இவர்கள் தொடர்ந்து பகு பணி நிரந்தரம் என்பது செய்யப்படாமல் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் முன்னெடு போராட்டங்களை ஒவ்வொரு முறையும் முன்னெடுக்கும் பொழுது இந்த அரசு அவர்களுக்கு நாங்கள் நிச்சயமாக பணி நிரந்தரம் செய்து தருவோம் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர இதுவரை பணி நிரந்தரம் என்பது செய்யப்படவில்லை. ஆனால் போன முறை, அதாவது இந்த அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாக இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட பொழுது அப்பொழுது திமுக அரசு நாங்கள் நிச்சயமாக ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு பணி நிரந்தரம் என்பது செய்து தருவோம் என்று வாக்குறுதியையும் கொடுத்துவிட்டு தற்பொழுது நான்கரை ஆண்டுகள் ஆகியும் இவர்களின் ஆட்சி என்பது முடியும் நேரத்திலும் இதுவரை இந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் என்பது செய்யப்படவில்லை. இதனால் தொடர்ந்து இவர்கள் இன்று பதினாறாவது நாளாக Chennai நுங்கம்பாக்கத்தில் இருக்கும் டிபிஐ வளாகத்தின் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். போராட்டத்தில் ஈடுபட்ட பகுதி நேர ஆசிரியர்களை தற்பொழுது காவல்துறையினர் கைது செய்து வாகனத்தில் ஏற்று ஏற்றி சென்று சென்று கொண்டிருக்கிறார்கள். சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குணசுந்தரி.